Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ரவா கேசரி எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாங்க. பேன் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததும் 10லேருந்து 12 முந்திரியை உடச்சி சேர்த்துக்கலாங்க. முந்திரி நல்லா வறுபட்டதும் கூடவே 10லேருந்து 12 திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், முந்திரி திராட்சையெல்லாம் நல்லா வறுபட்டதும் இதை வேறொரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. முந்திரி திராட்சை வறுத்த நெய்யிலேயே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக கேசரி செய்ய நான் வந்து 1 கப் ரவை எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நெய்யிலே சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. ரவையை வறுக்கும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், ரவை வந்து இந்த மாதிரி பொன்னிறமாக வறுபட்டதும் இதை வேறொரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் 1 கப் ரவைக்கு 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. நான் வந்து 1 கப் ரவைக்கு 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதுவே உங்களுக்கு கேசரி கொஞ்சம் சாஃப்டாகவும் தண்ணி மாதிரியும் வேணும்னா 1 கப் ரவைக்கு 2.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துக்கலாங்க. ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒரே டைம்லேயே சேர்த்துட்டோம் அப்படின்னா கட்டி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. பாருங்கள், ரவை வந்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் இழுத்ததும் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1 கப் ரவைக்கு 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா 1 கப் ரவைக்கு 1.5 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரையவும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா சர்க்கரை கரைஞ்சிருச்சு. சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஆரஞ்சு ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். அதை டைரெக்டாக சேர்க்காம தண்ணியில் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு தண்ணி கொதிக்க வைப்பீங்கல்ல, அப்பயே வந்து ஃபுட் கலரை சேர்த்துக்கோங்க.
இது போல் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. கடைசியாக நம்ம நெய் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது கைகளில் ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் 2 டேபிள் ஸ்பூன் கடைசியாக நெய் சேர்த்துருக்கோம். அடுத்ததாக நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை கூடவே 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து கேசரி ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.